எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஸோ நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நம்ம உடலும் சரி நம்ம ஆத்மாவும் சரி கடவுளால் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை எப்படி வந்து நம்ம கடைப்பிடிக்கணும், எப்படி வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அண்ட் எப்படி அதை வந்து ஒழுக்கத்தோட பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரத்குமார் சார் தான் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்காரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே வேர்ல்ட் லெவலில் வந்து நம்ம திரும்பி பார்த்தோம்னா அர்னால்டு தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருவார் இல்லையா, ஃபிட்னஸ் அப்படின்னாவே. பட் இவருக்கு ஏஜுக்கு நம்பரே இல்லைங்க. இவரோட ஃபிட்னஸ் பார்க்கும்போது மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் மட்டும்தாங்க ஞாபகம் வருவாங்க. எஸ், இந்த படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன். சார் ரொம்ப யங்கா சூப்பராக இருக்கீங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கின்ற இந்த படத்தின் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம், ஆனால் அவ்வளோ நேரம் இல்லை. ஆனால் இங்கே வந்து டைரக்டர் வந்து நேற்று பெங்களூரில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த காலகட்டத்தில் இங்கே உள்ள ஜென்ரேஷன் ஜென்சி கிட்ஸ் இவங்களுக்கெல்லாம் சரித்திரம் இதிகாசங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணணும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ கண்ணப்பா வந்து it's story நினச்சிடக்கூடாது, it's history, அது சரித்திரம், வாழ்ந்து மறைந்த ஒரு 63 நாயனார்கள் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதுதான் இந்த உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்து மூலமாக கிடைக்கும் நான் நினைக்கிறேன். இதில் வந்து மோகன் பாபு sir and Vishnu, I should thank them for having me in this film. இந்த படத்தில் வந்து மெனக்கடல் அவர் அதிகமாக இருந்திருக்கு. சித்தார்த் சொன்னதும் சரி, everybody spoken yesterday there also. ஒரு கடுமையான உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். இல்லை ஒரு சிவபக்தர் எப்படி இருந்தார்ன்ற கதை உங்களுக்கு தெரியும். ஒன்லைன் தான் ஸ்டோரியே. That's where everywhere Vishnu also says the same thing. அவர் என்ன பண்ணார், கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு, உன்னை கண்ணை இப்போ வந்து ரிமூவ் பண்ணி அதை வச்சு எடுத்து வச்சுட்டாரு ஒரு கண்ணை, இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வந்துச்சு, இன்னொரு கண்ணு கொடுத்தாரு. அதான் கண்ணப்பன் வந்து அன்பு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, முத முத கண்தானத்துக்கு வந்து வித்துட்டவரே கண்ணப்பர்னு சொன்னாங்க, உண்மைதானே. ஸோ இது வந்து ஒரு உண்மைகளை, நடந்த சரித்திரங்களை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சி. இதை பற்றி அதிகமாக வந்து விஷ்ணு வந்து research on Kannappar and Vishnu எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து பண்ண போகிற மெனக்கடல் வந்து உண்மையிலே நான் வியக்க வச்சதுன்னு நான் சொல்லணும். நான் நியூசிலாந்தில் வந்து இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போயிட்டு படப்பிடிப்பு நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பொருளாதார அடிப்படையிலும் சரி, மெனக்கடலையும் சரி, அனைவரையும் அந்த குளிரில் கொண்டு போய் ஒரு 7 மணிக்கெலாம் நிறுத்தணும் அப்படின்னா அது வித் மேக்கப். எனக்கு இந்த படத்தில் வந்து மேக்கப் வந்து கிட்டத்தட்ட 1 to 1.5 hours ஆகுது. அப்போ 1.5 ஹவர்ஸ்னால் நான் வந்து 5 மணிக்கு அங்கே போனால் தான் லொக்கேஷனுக்கு மேக்கப் போட்டு ரெடி ஆகி 7 மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் எடுக்கலாம். அந்த விதத்தில் எல்லாருமே வந்து அந்த கரெக்ட் டைம் வந்து இந்த படத்துக்காக எல்லாருமே அந்த பக்தி இருக்குதோ இல்லையோ, சிவன் மீது பக்தி வருகின்ற அளவிலே இந்த படத்தில் நடித்து முடித்திருக்கான்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லலாம். உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்காரு, ஆரோக்கியமாக வச்சோன்னா பாரு இருமல் வருது எனக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டம் ஒரு புறம், இல்லை நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா one of the biggest star cast இப்போ ரீசெண்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ஷய்குமார் சொல்ல இல்லை இல்லை ஆர்டிஸ்ட் பேர்லாம் சொல்லலாம்னா நான் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதில் அக்ஷய்குமார் இருக்கார், மோகன்லால் சார், மோகன் பாபு சார், பிரபாஸ், நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் பேரையும் சொல்லுமே, பிரீத்தி இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, everybody lot of people other. ஆனால் அப்புறம் யாரோ ஒரு பேரை விட்டுட்டேன்னா அவர் பேரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி அது மட்டும் எழுதிடக்கூடாது. அதனால தான் வெரி பிக் ஸ்டார் காஸ்ட். இது வெரி பிக் ஸ்டார் காஸ்ட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லை, அந்தந்த ஸ்டாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையாகவே இது சிறப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற நடிகர்களை தேர்ந்தெடுத்த ஜாப் தான் முகேஷ் குமார் சிங் பண்ணியிருக்கார். வெரி டைரக்டட், ஒரு டிசிப்ளின் டைரக்டர் நான் நிறைய பேர் பார்க்குறேன். அதில் Mukesh Kumar is really really great. ஏன்னா அவர் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாரு, இங்கிலீஷ் பேசுகிறாரு, தெலுங்கு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் பேன் இண்டியா லெவலில் ஹிந்தி டப்பிங்கில் இருந்து கொண்டு அதர் டப்பிங் லாங்குவேஜ் எப்படி பண்ணணுன்றது உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அண்ட் மேக்கிங் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்களை கொடுத்தவர் ஒரு படத்தில் இவ்வளோ பேர் நடிக்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு அவர் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் பெருமைப்படுறாரு. எங்களுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணது நாங்கள் பெருமையாக தான் கருதுகிறோம். அது மாதிரி கேமராமேன் ஷெல்டன், எடிட்டர் ஆந்தனி வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவர் மேடையில் பேசி கேட்குறேன். So it's wonderful gentleman. இந்த team right from மோகன் Babu sir to Vishnu to Preethi. Preethi has done a great job and she looking very beautiful on screen. பார்த்தீங்க, இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க. And on screen also she looking very good. Action scenes பாருங்கள், அதுவும் பார்த்தீங்க டீசரில் இருக்கனால. So she has done a wonderful job. Vishnu எல்லாருமே ஒரு மெனக்கடல் அதிகமாக இருந்திருக்கு. பிரபுதேவா மாஸ்டர் 3 படத்துக்கு 3 பாடலுக்கு வந்து காட்சி அமைச்சிருக்கான்னு சொல்லணும். அதில் எப்படி ஆட வச்சிருக்காருன்னு அவர் தான் சொல்லுவார். ஆனால் நான் வந்து நல்லா ஆடினேன் இல்லை மாஸ்டர்? இப்போ சொல்லக்கூடாதுல்ல அது, இல்லை இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறம் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு படம், மெனக்கடல் அதிகம், உண்மையாக உணர்வோடு அனைவரும் நடித்திருக்கின்றோம். இறைவனை வேண்டி இந்த திரை காவியம் ஏப்ரல் 25ஆம் தேதி பிரம்மாண்டமான வெற்றி பெற வேண்டும் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேமஸான, இவரை எப்படி சொல்கிறது, ஆக்டர்னு சொல்கிறதா, டான்சர், ப்ரொடியூசர், டைரக்டர், லிரிசிஸ்ட், இந்த மாதிரி என்ன சொல்றதுனே தெரியல, ஒரு மல்டி டாஸ்கிங்கான பர்சனுங்க அவரு. எ மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டினா இவரு தாங்க. இப்போ வரைக்கும் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட நடனத்துல வந்து அவ்வளோ சாதனை பண்ணதுனால ரிசர்ச்ல என்னன்னா, இவர் உடம்பு வந்து போனால செஞ்சிருக்காங்களா இல்ல ரப்பரால செஞ்சிருக்காங்களா அப்படின்னு வியக்கத்தக்க ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. அதுவும் தமிழ் மக்கள் நம்ம இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன்னா இவரு தாங்க, டான்ஸ்னா இவருக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு அன்பு மழையை வந்து பொழிஞ்சிட்டு இருக்காங்க. எஸ், இந்தியாவோட Michael Jackson, pride dance master, நடன புயல் பிரபுதேவா மாஸ்டர் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் 3 சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். மோகன் பாபு சார் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி பிரபு சாங் இருக்குது வரணுன்னாரு. சார் நான் வரணுமா கேட்டேன். நீ வரலன்னு நான் உன் வீட்டுக்கு வருவேன்னாரு. சரி நானே வந்துடுறேன் சார் பண்ணது. ஆனால் 3 சாங்கில் டான்ஸ் கிடையாது பெருசாக, ஒரு சாங்கில் மட்டும் லைட்டாக இருந்தது. மோர் ஆஃப் எமோஷன். இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியம் பிரபு, நீ இருக்கணும், இந்த கிளைமேக்ஸ் எடுத்து அந்த கிளைமேக்ஸில் வர்ற சாங் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. எனக்கும் அது ஃபஸ்ட் டைம் கிளைமேக்ஸில் சாங்கு அந்த எமோஷன் ரொம்ப இருந்தது. எனக்கும் அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. சரி சரி பண்ணுவோம், ஏன்னா டான்ஸ் பண்ணிடுறது ஈஸி, இந்த மாதிரி ஒரு சீனாக அதை எமோட் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. நல்லபடியாக நடந்தது. அப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் கேட்டேன் யார் டைரக்டர் விஷ்ணு அப்படின்னு, முகேஷ் சார் அப்படின்னா. அவர் ஹிந்தி எப்படி நம்ம தமிழ், பட் அவருக்கு வந்து நம்ம ரிலீஜனை பற்றி, அந்த சிவனை பற்றி, அந்த கதையை பற்றி நம்ம எல்லாரோட அவர் ரொம்ப படித்து அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி டைரக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர், எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அவருக்கு சிவனை தெரியும் நல்லா. So is the perfect person for to direct film. அப்புறம் அதே மாதிரி கேமராமேன், அமெரிக்கன் கேமராமேன், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கூட, வண்டர்ஃபுல் கை. அப்புறம் எடிட்டரு அவங்கெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நிறைய இருக்காங்க. சரத் சார் சொன்ன மாதிரி அவருக்கு டான்ஸ் பற்றி சொல்ல முடியும், ஏன்னா அவர் அந்த 3 சாங்லுமே இல்லை அவர். அதே மாதிரி அப்புறமா விஷ்ணு என் தம்பி மாதிரி, மோகன் பாபு சார் அண்ணன், பெரிய அண்ணன், இவர் சின்ன தம்பி. அதனால் I love him, my best wishes to Vishnu. அப்புறம் ப்ரொடியூசரும் அவர் தான், அப்பா தான் அஃப்கோர்ஸ். பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து விஷ்ணு வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரிலாம் இருக்க மாட்டார். ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியும், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அசிஸ்டன்ட் மாதிரியும் அந்த இதுவே கொடுக்க மாட்டார் ப்ரொடக்ஷன். ஏன்னா நம்ம டெக்னீஷியனாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்வார். அவர் வந்து ப்ரொடியூசராக அவங்க அப்பா சைடு அப்படியெல்லாம் இருக்க மாட்டார், நம்ம சைடு தான் இருப்பார். அண்டு செம்ம ஹார்ட் ஒர்க்கர். ஏன்னா நியூசிலாந்தில் அவ்வளோ குளிர் இருந்தது. கிரேட் கிரேட் சூப்பர் விஷ்ணு, உன்னோட ஹார்ட் ஒர்க்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு நடக்கும். அதே மாதிரி பிரீத்தி ரொம்ப அழகான heroine and also very talented. ரெண்டும் அமைகிறது கஷ்டம். இவங்க புதுசாக இப்போது ஒன் மோர் டேலண்ட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. Best wishes Preethi, you are very good. And That camera இவர் கூடலாம் ஒர்க் பண்ண உங்களுக்கு சித்தார்த் இதான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். Great working with you Siddharth and everyone. That's it. Thank you, thank you.